பல்லில் இருக்கிற பாக்டீரியாஸோட மேக்சிமம் ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா நைட்டில் நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்படுது. எதனாலன்னு பார்த்தோமா, ஈறு வியாதிகள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக ரத்தத்தில் உறையும் தன்மை ஏற்படுது. இந்த உறையும் தன்மை இருக்கிறதுனால பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் வாய் சுகாதாரத்துக்கும் இதய நலம் பற்றி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம சில நேரங்களில் யோசிச்சிருப்போமா, நமக்கு வந்து நைட்டில் நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்படுது, எதனாலன்னு பார்த்தோமா? அப்படி பார்க்கும்போது வாயில் இருக்கிற கிருமிங்க, அதாவது இந்த ஈர அழற்சி க்ரானிக் பெரிடான்டைட்டிஸ்னால ஏற்படுற கிருமிங்களுக்கும் ஹார்ட்டில் இருக்கிற கிருமிங்களுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே மாதிரி இந்த க்ரானிக் பெரிடான்டைட்டிஸ் ரொம்ப நாளாக இருக்கிற இந்த ஈர அழற்சி க்ரானிக் பெரிடான்டைட்டிஸ்னால அதில் ஏற்படுற அதில் இருக்கிற பாக்டீரியாஸ், கிராம் நெகட்டிவ் பாக்டீரியாஸ்னால நிறைய புரதச்சத்துக்கள், கெமிக்கல்ஸ் இதெல்லாம் செக்ரீட் ஆகுது. கான்ஸ்டண்ட்டாக இது செக்ரீட் ஆகுறதுனால என்ன ஆகுது, ரத்தத்தில் உறையும் தன்மை ஏற்படுது. இந்த உறையும் தன்மை இருக்கிறதுனால த்ரோம்போ எம்பாலிக் ஈவெண்ட்ஸ் ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக்ல கொண்டு போய் விடுது. இது இல்லாமல் இந்த பல்லில் இருக்கிற பாக்டீரியாஸோட மேக்சிமம் ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா இரவில் தான் இருக்கும். அதனாலையும் இந்த பிளட்டோட அந்த கன்சிஸ்டன்சி வந்து தண்ணி மாதிரி இருக்கிற பிளட்டு வந்து தேன் மாதிரி ஆயிடுது. Rheology of the blood changes, இதெல்லாம் தான் கான்ட்ரிபியூட் பண்ணி ஹார்ட் அட்டாக் கொண்டு போகுது. அதனால் வேரியஸ் ஸ்டடீஸ் என்ன காட்டுதுன்னா, எப்படி நம்ம ஸ்மோக்கிங், ஒபிசிட்டி இதெல்லாம் ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்கிறோமோ கார்டியோவாஸ்குலர் இதய நலத்துக்கு, அதே மாதிரி பல் பிரச்சனைகளும் முக்கியம். அதுலேயும் இந்த ஈறு நோய் ப்ராப்ளம், ஈறு வியாதிகள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இதயம் பாதிக்கப்படுது. அதனால் நம்ம வாய் சுகாதாரத்தை பேணி இதயம் பாதிக்காமல் பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமை. இந்த வீடியோவில் வாய் சுகாதாரத்துக்கும் இதய நலத்துக்கும் இருக்கிற தொடர்புகளை பற்றி பார்த்தோம். நமது அடுத்த வீடியோவில் வாய் சுகாதாரத்துக்கும் அஜீரண கோளாறுக்கும் இருக்கிற ஒற்றுமைகளை பற்றி பார்ப்போம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.